Sindhu Bairavi அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்த ப்ரொமோவும் ரொம்ப சுவாரஸ்யமான ப்ரொமோவாக இருந்துச்சு. லாஸ்ட் எபிசோட்ல ஆறுமுகத்துக்கு விருது கொடுக்குற விழாவில் பைரவி கலந்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த விருது பார்த்தோம்னா பைரவி கையில் கொடுத்து அப்படியே தூக்கி கொண்டாடினாரு. அதை பார்க்குற சஞ்சய் வந்து அப்படியே வைத்தெறிஞ்சு போனாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா விருது கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நிறைய விளையாட்டு போட்டிலாம் நடந்துச்சு. அந்த விளையாட்டு போட்டிலாம் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருந்தாலும் லாஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா அவங்கவுங்க அவங்க ஒய்ஃபை தூக்கிட்டு ஓடணும் ரன்னிங் ரேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த பக்கத்து பார்த்தா பைரவி ஆறுமுகத்திட்ட கொஞ்சம் முறுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. இந்தாண்ட பார்த்தோம்னா அதாவது சிவா வந்து சிந்துவை தூக்கிட்டு ஓடுறதா அப்படிங்கிற மாதிரி யோசனையோடு இருந்தாங்க. இன்றைக்கான ப்ரொமோவில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக காட்டிட்டாங்க. ஏன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகம் பைரவியை தூக்கிட்டு ஓடும்போது வேகமாக ஓடுங்கன்னு சொன்னாங்க. வேகமாக ஓடி அவர் ஜெயிச்சிட்டாரு. இந்த பக்கத்து சிவா சிந்துவை தூக்கிட்டு ஓடினாரு. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா உரியடி போட்டி நடந்துச்சு. அதில் பார்த்தா மகா வந்து வாசு அவங்க அதான் அவங்கள போட்டு எசைக்கு சொன்னதுமே ஒரு அடி அடித்தாங்க. அது ஒரு காமெடியாக நடந்துச்சு. அப்புறம் 4 பேரும் சேர்ந்து அந்த பானையை அடித்து உடைச்சாங்க. இப்படியா நமக்கு ப்ரொமோ சந்தோஷமாக காட்டியிருந்தாலும் எல்லாருக்கும் தெரியும் லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா சிவா மேலே கோர்ட்டில் போய் கேஸ் கொடுத்து இப்போ சிந்து அதாவது சினேகா வந்து எல்லா வேலை ஏற்பாடும் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த வாரத்துக்கான எபிசோட் எல்லாமே ஆறுமுகத்துக்கான எபிசோட்டாக இருந்துச்சு. ஆறுமுகத்தை ரொம்ப ஹைலைட் பண்ணி காட்டுறதாகவும் ஆறுமுகத்துக்கு வந்து பைரவி ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும் இப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சூப்பராக சுவாரஸ்யமாக கதையை ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டினாங்க. அடுத்த வாரத்துக்கான எபிசோடு எல்லாமே நம்ம சிவா சிந்துவோட எபிசோடாக இருக்க போகுது அப்படிங்கிறத டவுட்டே இல்லை. ஏன்னா ஏற்கனவே சினேகா வந்து என்ன சொன்னாங்கன்னா சிந்துக்கிட்ட நீ ஒழுங்காக வந்து சிவா விட்டு பிரிஞ்சு போயிடு, இல்லைன்னா நான் உன்னைய ஒன்றும் பண்ண மாட்டேன், ஆனால் சிவாவை வந்து நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், சிவாவை நான் என்னென்ன பண்ணுமோ எல்லாமே பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஏற்கனவே நிறைய தடவை மிரட்டியிருக்காங்க. அந்த மிரட்டலாக இல்லாமல் பார்த்தோம்னா அப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை அப்போ கோர்ட்டில் போய் கேஸ் கொடுத்துட்டாங்க. அதனால் கேஸ் கொடுத்ததுனால கண்டிப்பாக சிவாவை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அப்படி சிவாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக சிவாவால் பதில் சொல்லாமல் இருக்க முடியாது. அதை தான் ஏற்கனவே பார்த்தோம்னா அந்த வக்கீல் கூட சொன்னாங்க இல்லையா சினேகா கிட்ட, சிவா வந்து அது கோர்ட்டுக்கு வர முடியாமல் இருக்க முடியாது, அப்படி வந்தார் அப்படின்னாக்கா நம்ம கிடுக்குப்பிடி கேள்வி போட்டு நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. எது எப்படி பார்த்தாலும் இப்போ அடுத்த வாரத்துக்கான எபிசோட் நம்ம சிவா சிந்துக்கான எபிசோட்டாக இருக்க போது. ஏன்னா சினேகா வந்து என்னென்ன பண்ணுமோ எல்லா தில்லாலங்கடி வேலையும் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அதை தானே அவங்களும் சொன்னாங்க, நான் வந்து உன்னை விட்டு பிரிய மாட்டேன், அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட்டுட்டும் போக மாட்டேன், நீ எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணால் போவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சிவா கிட்ட வந்து சேலஞ்ச் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பயம் என்ன அப்படின்னா சிந்துவை எதுவும் பண்ணி போடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. எது எப்படியோ பார்த்தோம்னா இந்த வாரத்துக்கான எபிசோட் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் சந்தோஷமாக இருந்துச்சு ஆறுமுகம் பைரவியோட எபிசோட். அடுத்த வாரம் அதை விட இன்னும் சூப்பராக இருக்க போது நம்ம சிவா சிந்துவோட எபிசோட் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ சிந்துவோட உண்மையான காதலுக்கு இடையில வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.